Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தோம்னா, நாங்கள் இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு தாங்க கிளம்பிட்டுருக்கோம். இங்கே வந்து தம்பி ஃபேமிலி வந்து சவுதியிலேருந்து வர்றாங்க. ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு வராங்க. 1 இயர் பிஃபோர் வந்து கேரளாவிலேருந்து கிளம்புனாங்க. நாங்கள் அதனால் வந்து ட்ரிச்சி ஏர்போர்ட் வந்து அப்போ போகலைங்க. அப்போவே பார்த்தோம்னா ட்ரிச்சி ஏர்போர்ட் வந்து புதுசு வந்து ஓப்பன் பண்ணிட்டதா சொன்னாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து கேரளாவிலேருந்து போனதுனால நாங்கள் வந்து இந்த ட்ரிச்சி ஏர்போர்ட் பார்க்கல. இந்த வாட்டி தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து தம்பி ஃபேமிலியை ரிசீவ் பண்ணுறதுக்கு யார் யார் போயிருக்கோம்னா, நானும் அப்பா, பிள்ளைங்க குட்டீஸ் எல்லாமே போயிருக்கோம். என்னோடய பாப்பா 2 பேரும், தங்கச்சி பாப்பாவும், அம்மா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரெலாம் வந்து எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க நாங்கள் மட்டும்தான் வந்து போயிருக்கோம். ஏன்னா வண்டியில் வந்து இடம் பத்துமா பத்தாதோ அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மட்டும்தான் போனோம். அவங்க வந்து வீட்டில் இருக்காங்க. இப்போ நாங்கள் போயிட்டு அங்கே வந்து அவங்கள வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து சண்டே எடுத்த விலாகுங்க. சண்டே பார்த்தோன்னா ராகு காலம் வந்து 4:30 to 6ன்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ளைட் வர்றது பார்த்தோன்னா 5:40க்கு இங்கே வந்து லேண்ட் ஆகுது. அதனால இங்கே வந்து ஒரு 4:45க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சிருந்தது. அப்புறம் தான் அப்பா சொன்னாங்க, அது மாதிரி சண்டே வந்து ராகு காலத்தில் அப்போ கிளம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4:15 4:30க்கு பிஃபோரே கிளம்பிடணும் அப்படின்னாங்க. அப்புறம் டிரைவர் அண்ணாவுக்கு கால் பண்ணி நாங்கள் வந்து ஒரு 4:15 4:10க்குலாம் வந்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த அண்ணா சொன்னோன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. நாங்கள் எப்போதுமே இந்த மாதிரி வெளியில் போகணும் அப்படின்னோம்னா இந்த டிரைவர் அண்ணா தான் நாங்கள் கூப்பிடுவோம். எங்களுக்கு வந்து கரெக்டாக கன்வீனியண்ட்டாக இருக்கும். நமக்கு சொல்கிற டயத்தில் வந்துடுவாங்க, சொல்கிற இடத்துக்கு கரெக்டாக இது பண்ணிடுவாங்க. இப்போ நாங்கள் அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். ட்ரிச்சி ஏர்போர்ட் வந்து நான் எப்போனா பழைய ஏர்போர்ட் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். ஒரு 2 years 2.5 years கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. பட் ஆனால் என்னென்னா இந்த பார்க்கிங் சார்ஜஸ்னு சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் அந்த மாதிரி புதுசில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம நார்மலாக வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு 1 ஹவருக்கு இவ்வளோ அந்த மாதிரிலாம் ஏதோ பண்ணுவாங்க போல். அதுதான் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி போகிற வழியில் பார்த்தோன்னா ஏதோ சாமி வர்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். பிள்ளைங்கள்லாம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே தூங்கிட்டாங்க. ஏர்போர்ட் வர்ற சமயத்தில் நான் வந்து அப்புறம் பிள்ளைங்களை எழுப்பி விட்டேன். நாங்கள் இங்கேருந்து வந்த மாதிரி அங்கே தஞ்சாவூர், நாங்கள் வந்து தம்பிக்கு வந்து பொண்ணு கட்டியிருக்கிறது வந்து தஞ்சாவூர். அவங்க அங்கேருந்து வந்து அவங்களும் வந்து வண்டியில் வந்துட்டாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் நாங்கள் அவங்களையும் மீட் பண்ணிவிட்டு அப்புறம் தம்பி ஃபேமிலி எல்லாத்தையுமே நாங்கள் அழைச்சிட்டு காரில் வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் தம்பி பார்சல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஓப்பன் பண்ணதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். ஏன்னா இதுவே வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டு நாங்கள் ஏர்போர்ட்டில் அவங்கள பார்த்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றது தான் அடுத்த வீடியோவில் வரும். அந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவாக நான் வந்து பார்சல் ஓப்பனிங் வீடியோ வந்து போடுறேன்.
இங்கே பாருங்க, மாமா வரானான்னு பாரு.
ஏ, உள்ளே போகாதடா, திட்ட போகிறாங்க. எங்க மித்திரனா காணோம். இரு இரு, எல்லாம் இப்படி இப்படி திரும்ப. அங்க பாரு, அங்க பாரு. ஏ, அங்க பாரு, மாமா பாரு. அங்க போய் அப்பாட்ட தாத்தாட்ட போய் நில்லுங்க. எல்லாம் தாத்தாட்ட போய் நில்லுங்கடி. ஏ, அங்கிட்டு போகாதீங்க. போய் எல்லாம் துரத்தி விட போறாங்க. வாடா. லட்சுமி, நீங்க வெளிநாட்டுல இருந்து வர்ற மாதிரி இருக்குது. அதான் தள்ளிட்டாவது போங்க. அங்கிட்டு நிக்குது. ஏன் ஏன்டா இப்ப வர சொல்லியிருக்கியா?
சரி சரி, லக்கேஜ் எடுத்து விட்டுமா நம்ம?
ஏன் அவ அழுவுறா? மேகா, என்னைய தெரியலையா?
அந்த பேக் இருக்குல்ல, அவனை எடுத்துக்கலாம்.
ஏய், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வண்டிங்கெல்லாம் வருது பாரு.
இந்த பாரு, மாமா அந்த காரில் வர போகிறான்.
மாமா என் கூட வர சொல்லுமா மாமா.
ஆ, அந்த இதில் நீ போறியா மாமா கூட? நான் இதில் தாத்தா கூட நான் வரேன்.
அதிக்ஷாதிரா
ஆ, நீங்கள் எல்லாரும் அதில் போகிறதா போங்க, நான் லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு வரேன்.
அதிக்ஷாதிரா
அது
வெளுப்பு இருக்குமா அவருக்கு வீட்டில் வந்தோம்.
எங்கே உங்கள் வீட்டுக்கார காணோம்? எல்லா இடத்துலையும் அவர் எஸ் ஆயிடுறார். அப்படியா? சரி சரி. ஆ, அங்கே போடா, பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், அடம் பண்ணக்கூடாது. பாய் சொல்ல அத்துக்கு. உட்காருடா உள்ள. சாமியை கும்பிட்டு ஓட்டு.
வாமா போகலாம். சும்மா சும்மா போட்டோ எடுத்துக்கிட்டு
சரி, நான் கிளம்பட்டுமாப்பா?
இந்த கார் தான்.
சரி சரி
இவர் அண்ணன் பேசுறீங்களா? அண்ணன் பேரு? ஓகே ஓகே சரி
சரி சரி.
ஓகே சரி ஓகே.
இந்த வீட்டுக்கு போகலாம். மேகா, என்கிட்ட மட்டும் வரமாட்டா, அப்பத்தாட்ட மட்டும் போவியா?
கடைக்கு டீ குடிக்கலான்னு தான் நிறுத்தினாங்க.
ஆ, ஐயோ, உன் கையால தான் குடிக்கணுமா?
வேணாம் அப்பதான் வீட்டுக்கு
இது அப்படியே வாங்கி வைங்க. அப்படியே அங்கனே வைமா. மித்ரா இங்கிட்டு வாடி.
அப்படியே நிறுத்திட்டு
இங்கே நில்லு, இங்கே நில்லு.
மேகி டாடி கூட நில்லு.
அங்கே நில்லு.
என்னங்க அந்த பெட்டியை கொஞ்சம் வாங்குங்க கிட்ட.
எல்லாம் கிளாப் பண்ணுங்கடி.
மேகி கிளாப் பண்ணு.
உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
எங்க வந்துட்டோம்?
அப்பத்தா வீட்டுக்கு.
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆரத்தி எடுக்கிறவங்களுக்கு காசு போடுப்பா.
எல்லாம் டாலரா இருக்கு.
இப்ப வீடு.
இல்லை வலது காலை எடுத்து உள்ள வாங்க. இந்த போடு, எல்லாத்தையும் போடு. மேகா போடு, சோஃபால போய் உட்காருங்க.
சூப்பராக
வா, உள்ள வா, உள்ள வா.
Super super super.
Friends, இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பிக்சர்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. இது வந்து நாங்கள் தம்பியை கூப்பிட போனப்போ காரில் நாங்கள் போனப்போ எடுத்த பிக்சர்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ட்ரிச்சி ஏர்போர்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ஆனால் என்னால் தான் வந்து வீடியோ வந்து நிறைய வந்து கவர் பண்ண முடியல. ஏன்னா அவங்க கூட இப்போ தஞ்சாவூர்லேருந்து அவங்களாம் வந்திருந்தப்போ அவங்க கூட கொஞ்சம் நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன்னா அதனால வந்து கொஞ்சம் வீடியோஸ் எடுக்க முடியல. அடுத்த டைம் நான் இப்போ ஏதாவது திருச்சி ஏர்போர்ட் போகிறேன்னா அது வந்து ஃபுல் வியூ வந்து நான் அது வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இன்னொன்று ஒன்று வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் நான் சொல்கிறது என்னென்னா, அங்கே வந்து ஒரு கடை வந்து வச்சுருக்காங்க. ஏர்போர்ட்டு இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் இதுக்குள்ளார உள்ள கடைங்களெல்லாம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் இவ்வளோ ஹை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கல. ஏன்னு பார்த்தோன்னா ஏர்போர்ட்டில் வந்து நம்ம வெளியில் என்ன வாங்குகிறோமோ அது அப்படியே டபுள், அதாவது வெளியில் ஒரு 50 ரூபா பொருள் வந்து இங்கே 100 ரூபா கூட இல்லைங்க, டபுள் கூட இல்லை, அதை விட ஜாஸ்தி 120 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் இருக்கும். ஒரு டீ காஃபி கூட அதுலேருந்து ஆரம்பித்து நம்ம வெளியில் என்ன வாங்குகிறோமோ அதை விட வந்து 50%க்கு மேலே வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுவும் நம்ம இந்த பிள்ளைங்கள்லாம் அதை பார்த்துட்டு நிறைய இது வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் எதுவும் வேணாம், வெளியில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மேபி ஏர்போர்ட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வந்திருக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நீங்கள் அதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வருவேன். ஏன்னா நம்ம எதுக்கு அப்படி வந்து விலை ஜாஸ்தியாக கொடுத்து வாங்கணும்? அப்படிலாம் வாங்குவோம் தான் அவங்க வந்து விலை ஜாஸ்தியாக அந்த மாதிரிலாம் போட்டு விற்கிறாங்க. அதனால வந்து நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி வேணும் அப்படி, வாட்டர் பாட்டில் கூட இப்போ நமக்கு தண்ணிலாம் அங்கேயே வந்து ஏர்போர்ட்லேயே வந்து அங்கங்கே பிடிக்கிறதுக்கெலாம் வச்சுருப்பாங்க. அதனால் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் அந்த மாதிரி ஜாஸ்தியாக உள்ளதெல்லாம் வாங்கிக்கோங்க. மற்ற இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை வந்து பைசா நிறையா கொடுத்து வாங்காதீங்கன்னு சொல்ல வரேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் இப்போ அங்கே வந்து எல்லோரும் வந்து மீட் பண்ணதுக்கப்புறமேல் கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து தம்பி பார்சல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக நடந்துச்சு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் வீடியோ. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் எல்லோரும் நல்லா சேஃபாக இருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.